மெதுவா வா, உன் மண்டையில இடிச்சு.
சொல்லுங்க.
வெப்சைட்லலாம் பயங்கரமாக கலக்கிறவங்க போல, யூடியூப்ல எல்லாம் ஏப்பா.
என்னென்ன கலக்கணும்? ஒரே ஆள் தான். எங்கே போகணும், என்ன பண்ணணும், யாருக்கிட்ட பேசணும்? மொபைல் தான் நம்ம ஃப்ரெண்டு, அம்மா, அப்பா எல்லாம்.
ஆ.
ஒரு பீஸு கொடுத்துருவா.
ரெடியா?
இது ரெண்டு பார்த்துக்கோங்க. நிறைய கஸ்டமர் ஃபோட்டோ எடுத்துட்டு போயிடுச்சு.
இதுவா? அப்ப அந்த அளவுக்கு
ஆனால் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குக்கா கொஞ்சம்.
சைஸ் பெருசா இது?
பயங்கரமாக சைஸ் பெருசாக இருக்கு, பார்த்துக்கோங்க. கழுத்து பார்த்துக்கோங்க.
மார்க்கோட
இது கை இருக்கு இருக்குல்ல, இடுப்பு மாதிரி இருக்கு. கழுத்து பார்த்துக்கோங்க. கழுத்துல கைன்னு போட்டுட்டு அப்புறம் பெருசாக ஆயிடும்.
அட பாவி. நல்லா
சூப்பர் தானே? இது சூப்பரோட உப்பர் மேலே.
ப்ளூ போட்டிருக்கலாம்ல, காம்பினேஷன் இதுலயா?
ப்ளூ போடலை எனக்கு.
போடல.
காம்பினேஷன் கோல்டு மெட்டீரியல் போட்டிருக்கேன். அந்த சாரி எங்கிட்ட இருக்குன்னு நான் கரெக்டாக போடுறேன். சாரி எல்லாமே நீங்கள் கொடுக்குறீங்களா?
சரி, அது அப்படியே அந்த பைக்குள்ளேயே போட்டுருங்க.
இது பாருங்க, இது பெரிய கவர்.
ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. நான் தெளிவாக சொல்லி கொடுத்தேன்.
பேங்க்ல போயிட்டு வந்தாச்சா? இது பெரிய பேக் இருக்கு, இதெல்லாம் காசு போச்சுட்டு.
பேங்க்ல போய் கட்டுக்கட்டா நோட்டை எடுத்துட்டு வரேன் நான். அந்த அளவுக்கெல்லாம் பெரிய ஆள் இல்லைம்மா, நம்மளாம் சாதாரண ஆளுங்க தான். இது வந்து சீர் பொண்ணுது.
என்ன சாரியில் இருக்கு ரெண்டு ப்ளவுஸ் ஒரே மாதிரி தான்.
இது ஒன்று. ஆமாம், ப்ளவுஸும் ஒரே மாதிரி இருக்கும். அதுதான் கன்ஃபியூஷனு, பார்த்துக்கோங்க.
இது பார்டர் பார்க்கணும்.
ஆமாம், பார்டர் பார்த்து இதோடது இது.
அதெல்லாம் எங்கே போய் வாங்கணும்? கலர்
தெரியுதா?
இங்கிலீஷ்
இது வந்து சிம்பிளாக இதில் ஹைலைட்
5000. இதில் ஒர்க்கு செய்ய முடியாதுங்கக்கா, இதில் ரொம்ப கஷ்டம்.
லைட்டாக. சரி. ஆ,
சரிங்க, நீங்கள் சொல்லுங்க முதல்ல, அப்புறமா நான் பேசிக்கிறேன்.
இல்லைன்னா அங்கங்கே டாட்ஸு, இங்கே ஒரு லைனு, இங்கே ஒரு லைனு, அங்கே டாட்ஸ்.
மேலே இது பாருங்க, இதில் நீங்கள் பிளைன் வச்சுட்டு வேணும்னா இங்கே லைன் வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓகே
ஒர்க் இங்கே செட் பண்ணிக்கோங்க எப்போவுமே. இது தனியாக தெரியுது, இது தனியாக தெரியுது.
ஓகே. நான் அதனால தான் சொல்கிறேன்.
அதுதான் ரேட் மட்டும் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே ஒரு பார்ட்ரு, ஓகே, இங்கே ஒரு பார்டர் லைனு, இந்த இடத்துல ஒரு பார்டர் லைனு, இங்கே ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம்.
அப்புறம் மேலே எவ்வளோ ரேட்டில் இருக்குது?
1000 போதும்.
1000ல் இது போதுமா?
ஐயா அது வேண்டாம்.
டபுள் லைன் இருக்கு,
ஆ, அது 99 ஓகே. ஆனால் இந்த மெட்டீரியல் வேண்டாம்.
பாசி இருக்குது.
ஆமாம், இது பண்ணி கொடுத்தா இதோட கஸ்டமர் நிறைய. அவங்க வேற ஒன்று பண்ணியிருக்காங்க, நான் அதுக்குள்ளே இருக்கு காமிக்கிறேன்.
சரிங்க, 1000 ரூபாயில் டிசைன் வேணும் உங்களுக்கு, அவ்வளோதான்.
அவங்களுக்கு செட் ஆகலை, அதனால தொலாவி நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதோடது இது.
பார்டர் எல்லாமே தனியாக தனியாக தானே?
தனித்தனியாக தான் இருக்கும்.
பிரச்சனை இல்லை.
இது இதோடது.
இது 1000 ரூபா.
இது சேம் அதே 1000 ரூபா.
ம். இது 1000 ரூபா அப்படி வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, இது மட்டும் கொஞ்சம் கிராண்டாக. இது ஒரு 1500 அந்த ரேஞ்ச் போட்டுருங்க.
கிராண்ட்
சரி, 1500 மேலே போடலாம்.
1500. சரிங்க, 1500 சிங்க மாதிரி ரேட்டில் போட்டு கொடுக்குறேன்னா நம்ம டேலண்ட்டு.
1500. இது சீர் பொண்ணு கை. அவ்வளோதான்.
சரி, நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணது என்னது?
நம்ம வெளியே விடக்கூடாது, வெளியே கஸ்டமர் விடக்கூடாது. என்ன பொறுத்தளவு மறுபடியும் போடுறேன்னாங்காட்டி தான் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
3 ப்ளவுஸ் தானே இது?
3, இதில் 3.
இதில் என்ன நிறைய காசு இருக்குது.
இல்லை, அது அதே தான், இதே அதே ரேஞ்சு தான். இது கம்மியாக போட்டாலும் போதும். இதே கொஞ்சம் ஏஜ்டான ஆளுகளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
நம்மகிட்ட த்ரெட் ஒர்க்கில் நம்ம இது போட்டிருக்கேன்னா இப்போ அதே மாதிரி
ஒரு 50. அவங்க ஏஜ் வந்து 50 அதையும் சொல்லிடுறேன். ஆனால்
அவர் எதுக்கு போடுற 50 ஏஜில் ப்ளவுஸு?
அவங்களாம் ஹைஃபையான ஆளுங்க.
ஹைஃபை இருக்குது, அதில் ஆரி ஒர்க் வேணுமா?
ஆனால் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுது கஸ்டமர்ல.
சரி, இதெல்லாம் வச்சுக்கோங்க, நான் உங்களை கேட்டுட்டு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
இது வந்து இந்த கலர் காம்பினேஷனு.
இது எவ்வளோ ரேட்டில்?
இது என்ன ரேஞ்சுக்கு போடலாம்?
த்ரெட் ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக வரும். மெட்டீரியல் இருக்குது, அதே மாதிரி போட்டிருக்குல்ல, 1000 ரூபாயில் சொல்லிடுறேன்னா போட்டு கொடுத்துருவேன்.
அவங்க அவங்க
ஆனால் த்ரெட் இருக்குன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ரெட்டெல்லாம் வேண்டாம், ரெட்டெல்லாம் வேண்டாம்.
ம் மெட்டீரியல் 1000 ரூபாயில் போடுவா,
அவங்க 800 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுங்க.
1000 ரூபா போதும் எனக்கு, நல்லா போட்டு கொடுக்குறேன் நான்.
நான் அதுதான் வேண்டாங்கிறேன். இந்த மாதிரி கிராண்டெல்லாம் வேண்டாம், அவங்க போட மாட்டாங்க கிராண்டெல்லாம். அந்த மாதிரி எல்லாம் போட மாட்டாங்க.
அப்புறம் 800 ரூபாயில் இது கஷ்டம் காம். சரி, பார்க்கலாம், வச்சுக்கோங்க.
சரி, பார்த்துட்டு போடுங்க.
இதெல்லாம் நான் பார்த்து கூப்பிட்றேன். த்ரெட்டு பார்த்துக்கிறேன், என்கிட்ட த்ரெட்டு இருக்குது.
எல்லாம் வந்து இது எல்லாமே ஒன்றா.
இதில் இது கவர் நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் ஒன்று எல்லாம் போட்டுக்கோங்க ஒரே மாதிரி.
ஆமாம், இது தனி கஸ்டமரு, பையெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது நான். தனி கஸ்டமர் இது. சரி, இதெல்லாம் முடிச்சு எப்போ தருவீங்க?
ம்.
எனக்கு 25ஆம் தேதி கொடுத்துருங்க.
ரொம்ப அர்ஜென்ட் இருக்குது, அப்புறம் எல்லாம் அதிகமாக ஆர்டர் டைம் ஆகிடும்.
இல்லைன்னா கீழே இருக்கிற சாரீ வந்து 25 கொடுத்துருங்க. கீழே இருக்கிற 3 சாரீ 25.
ம். ம். இதுக்கு எத்தனை தேடி இருக்கு?
இந்த 2 சாரியும் கூட அப்புறம் கொடுத்துக்கலாம்.
இதுக்கு தேடி எத்தனை இருக்கு?
டேட் என்னடா? பணம் கொடுங்க. செல்லு பாருங்க.
17.
16.
14 தான் 17.
16.
16 இன்னைக்கு.
சரிங்க
25 எனக்கு கீழே இருக்கிற சாரியெல்லாம் கொடுத்துருங்க.
சரிங்க,
அதுக்கு 2000.
ரொம்ப நன்றி.
சரி, அடுத்தது ஒரு ஹெல்ப்பு.
என்னது ஆர்ட்டு என்னது இது?
இது என்னோடது இல்லை, இது வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும்தான். எனக்கு இப்போ வேண்டாம்.
ஹெல்ப்புக்கு சீசன் டைம் பண்ண முடியாது.
எனக்கு இந்த 2 சாரீ கொடுக்கும்போது கொடுத்தா போதும்.
என்ன இது?
எனக்கு இந்த பாசி கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணிட்டு
இதில் கையில் இது கஷ்டம், தரவே கிடையாது, வராது.
எனக்கு இதில் நெட்டு மட்டும் ஜாயின் பண்ணி கொடுங்க. இந்த பார்டர் கொடுத்துட்டு எனக்கு இந்த
இதில் ரெடி ப்ளவுஸில் நான் ஒன்றும் பண்ண முடியாது. இது டைம் தான்.
ரெடி பண்ண வேண்டாம், நான் பண்ணிக்கிறேன். நான் பிரித்து நான் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் நான் என்ன பண்ணணும் இதில்?
இந்த பீஸ் இது இந்த பாசி வேண்டாம், கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி இதில் ஜாயின் பண்ணிடுங்க.
நான் எப்படி ஜாயின் பண்ண முடியும்? ஆரி ஒர்க்கர் தான் நான்.
நீங்கள் ஆரி ஒர்க் தரங்கிறத உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஸ்டிச்சிங் எல்லாம் போட வேண்டாமா?
ஸ்டிச்சிங்கில்
ஐயோ, ஜி இங்க பாருங்க ஜி.
இல்லைங்கக்கா, இது அப்போ இப்போ ஒர்க் எனக்கு ரொம்ப பிஸி இருக்கு.
இப்ப வேண்டாம், நான் இப்பயே சொல்லிட்டேன்.
நீங்கள் ஒரு மாதம் அப்புறமா சொல்ல முடியும்.
நீ 3 மாசம் கழிச்சா கொடு.
இது ஒர்க் எனக்கு கிடையாது, வராது.
ஒண்ணு ஜி, நான் என்ன ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னு கேளு, அப்புறமா வாய் பேசு.
இது ஒர்க் நீங்கள் சொல்லிடுறேன்னா எனக்கு தெரியும். இது ஃபஸ்ட் டைம் ஸ்டிச்சிங் ஆயிடுச்சுன்னா போதும். நான் ஒன்றுமே
இது வந்து ஷோல்டர் மேலே ஏறிடுச்சு.
இல்லைங்கக்கா, இது நம்ம வேலை இல்லை, கட் பண்ணிக்கோங்க நீங்கள் வேணும்.
இந்த சரி, நான் இதை கட் பண்ணிக்கிறேன். எனக்கு இதுல மட்டும் ஒரு டிசைன் போட்டு கொடுத்துரு.
இதில் டிசைன் போட்டு கொடுக்குற சார் என்ன பண்ண நீங்கள் உங்களுக்கு ப்ளவுஸ் வாங்கி ஹேவிங் பண்ணி கட் பண்ணிட்டு இது நம்ம வேலை இல்லை.
ஒரு இன்ச் தான். அதே வேண்டாம் போட்டு. எம்மிங் எல்லாம் பண்ண வேண்டாம். இப்ப நீ கத்திரி கொடுத்தீங்கன்னா, நான் இதை கட் பண்ணியே கொடுத்துட்டு போயிடுவேன்.
இதில் ஒரு பூ ஃப்ளவர் வேணும்னா
இந்த பீஸுக்கு இங்க ஜாயின் பண்ணி கொடுத்துருங்க.
இங்கே இது லைன் வேணுமா சொல்கிறீங்களா?
ஆமா ஆமா, இந்த பீஸை கழட்டி இதுல வைங்க. ஏன் காசை போடுறீங்க? வேற போட்டா காசு போகும். இதை போட்டால் இது 2 பாசி இருக்கா வருங்க, ஒரு பாசி சேர்த்து போட்டுக்கோங்க.
பட்டன் ஃபிட் பண்ணுறது 100 ரூபா எடுத்துக்கிறேன்னா 100 ரூபா இது நான் 400 500 சொல்ல முடியும். ஆனால் நான் சரி 400 வாங்கிக்கிறேன்.
சரி, இதுல ஏதாவது டிசைன் போட்டு தர முடியுமா?
நான் டிசைன் போட்டோன்னா ரேட் ஹெச்எஸ் ஆயிரும். 600 போடுவேன், 700 ஏதாவது இருக்குது.
சரி சரி,
ஒரு லைனில் டிசைன் போட்டது இப்படி தொங்குற மாதிரி வேணும் லட்கான.
ஓகே. ஆமா ஆமா, இப்போ இங்க இந்த டிசைன் இருக்குல்ல.
பாருங்க காய்ஸ், இதுக்கு ரொம்ப டார்ச்சர் இருக்குது கஸ்டமருக்கு. இது பிரிச்சுட்டு இது எல்லா கஸ்டமருக்கும் போயிடுவாங்க.
அட பாவி, பின்ன இங்கே பாரு.
பாருங்க, இது பிரிச்சுட்டு இங்கே போட்டுட்டு நீங்கள் இது
இது நான் போடல, கஸ்டமர் வேற பக்கம் போட்டது.
கொஞ்சம் கிராண்டு எத்தனை வரைக்கும் ஹெவி மாதிரி போட்டிருக்கேன், ஆனால் கிராண்டு வரல.
வரல. சரி, இந்த பாசி கழட்டு.
பார்த்துக்கோங்க.
இதுதான் நல்லா தெரியும்.
இப்போ ஒரு கஸ்டமர் வந்துட்டு போயிடுச்சு பெருமாநல்லூருக்கு.
ஒரு 2000.
அது ஃபஸ்ட் டைம் வந்துட்டாங்கன்னா நான் இப்படி சும்மா நான் தப்பு இல்லை, ஆனால் பேசிட்டு அவங்ககிட்ட ஃபுல்லாக இது நல்லா வியூஸ் வந்துச்சு.
ஓகே ஓகே, சரி, அதை மட்டும்
இப்போ மறுபடியும் வந்துட்டு போயிடும். இதில் கவர் தனியாக போட்டிருக்கேன். நான் என்ன யோசிக்கிறேன், இது நீங்கள் பிரிச்சுட்டு கையில் ஹேமிங் பண்ணிட்டு இது துணி கொடுக்கணும். நீங்கள் மறுபடியும் இப்படி சுற்றி லைனிங் மாதிரி போடுவாங்க. ஒரு கஸ்டமர் இப்படி வந்து சொல்லிட்டு போயிடுச்சு.
போட்டு வைங்க, நான் அது வாங்கிக்கிறேன்.
25
ஓகே, 25
எத்தனை நாள் இருப்பா?
ம்.
இந்த 14
இன்னும்
இன்னைக்கு 14ன்னா நெக்ஸ்ட் வீக்கு.
8 நாள் தான். 8 நாளில்
9 டேஸ் இருக்கு.
அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமை.
ஆல்ரெடி நிறைய புக் நான் சென்னை எல்லா கஸ்டமருக்கு, கோயம்புத்தூர் எல்லாருக்கும் வேண்டாம் சொன்னேன். எனக்கு கஷ்டம், ஒரே ஆள் தான், நான் என்ன பண்ண முடியும்?
ஏன் இன்னொரு ஆள் போட்டுக்கலாம்ல?
பிரான்ச் இருக்காங்க, தனியாக போட்டிருக்கேன் பிரான்ச்சு. முதல்ல எப்படி தெரியுமா, நான் இங்கே உட்காந்து வேலை செஞ்சுக்கிறேன்னா கஸ்டமர் டெய்லர் பார்த்துட்டு அவர் தனியாக நான் இல்லைன்னா எப்போ தனியாக நம்பர் எடுத்துட்டு முதல் போயிடுச்சுல எல்லாரும் பின்னாடி ஒர்க்.
ம் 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 அந்த வேலையே வச்சக்கூடாது இனிமேல்லாம்.
இங்கே ஆஃபீஸ் மாதிரி வச்சுட்டு இங்கே ஆர்டர் எடுக்கிறேன். அங்கே ஆட்களை கூப்பிட்டு நான் கொடுத்துட்டு பிளானிங், டிசைனிங், மெட்டீரியல் எல்லாம் கொடுத்துட்டு இது டிசைன் வரணும், இது டைமில் வேணும்னு சொல்லிடுறேன்னா அவரும் எனக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
நெட் ப்ளவுஸ் தான் ஒரு 2-3 சாம்பிள் போட்டு வைக்கணும் கடையில்.
இல்லை கடை பார்த்துக்கிறேன் வெளி பக்கம் சாரி.
ம்
இப்போ நான் ஒன் மேன் ஷோ, யாருக்கு சப்போர்ட் வேணும் அந்த அளவுக்கு பண்ணிவிட்டு பாம்பேயில் போயிட்டு ஒரு காஞ்சிபுரம் சாரீ இருக்குல்ல எல்லாம் வாங்கி ப்ளவுஸ் ரெடிமேட்டு எல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு, ஆனால் பிரின்சஸ் கட்டில் ஆரி ஒர்க் போட்டுட்டு நல்ல டிசைனர் ப்ளவுஸ்.
ம் ம் வேண்டாம் வேண்டாம், போதும் ஏமாந்ததெல்லாம். ம்.
ஆனால் மினிமம் ரேட்டில். வெளி பக்கம் உங்களுக்கு 5000 இருக்கு, இங்கே 3000 ரூபா சாரி சேர்த்து ப்ளவுஸு கிடைக்கும். அந்த அளவுக்கு பண்ணணும்.
ம்.
பிளானிங் பண்ணுறது நான். இது பிளானிங்கில் என்ன தெரியுமா, நான் ரேட்டு பாதி ரேட்டு கம்மி ரேட்டில் கொடுக்குறேன்னா கஸ்டமர் வர முடியும், இல்லைன்னா கஸ்டமர் வராதாங்க.
ம். ம்.
ப்ளவுஸ் இருக்குது, சாரீ இருக்குது, ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரே ரேட்டில் கொடுக்கணும் அவருக்கு. இப்போ எப்படி தெரியுமா, ஹெவி ஒர்க்கு எல்லாம் 5000, 6000, 7000ல போடுறேன். சாரீ சேர்த்து 7000ல ஹெவி ப்ளவுஸ் சாரீ சேர்த்து கொடுக்குறேன்னா கஸ்டமருக்கு இது எனக்கு அந்த அளவுக்கு பண்ணணும்.
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருவாங்க.
ரொம்ப பிளானிங் பண்ணி பண்ணிட்டு இங்கே சாரீ ரெடி பண்ணுறது, அந்த கடை போய் வாங்கணும். ஹோல்சேலே வேணாம். ஹோல்சேலுக்கு யார் கொடுக்குற இது ரிசர்ச் பண்ணுறது. நான் எனக்கு சூரத் போகணும். சூரத் போயிட்டு மினிமம் 50,000 சாரீ வாங்கிக்கிறேன்னா அப்புறம் கொஞ்சம் ரேட்டு குறைச்சிட்டு அவர் கொடுத்துருவாங்க. பண்ணணும்க்கா. இங்கே கடை பார்த்துட்டேன், ஒரு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு ஒரு நாளைக்கு.
ம். ம். ம்.
நான் வேற ஆள்கிட்ட இன்னும் ஒரு நாள் முன்னாடி அவர் வேற ஆள் சலூன்காரர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ அந்த சந்தை.
சரி, நீங்கள் அதெல்லாம் போட்டுட்டு எனக்கு 25 எனக்கு கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க.
ம்
ஏன்னா 24 6 7 வந்து தைச்சாதான்.
சரிங்க. சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு 3 சாரீ கொடுத்துட்டு 3 சாரீ கொடுத்துருவோம்.
கீழே இருக்கிற 3 சாரி.
மூணுமே 1000 ரூபா 1000 ரூபா, ஒரு 1500 ரூபா 2000 ரூபா இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்குல்ல 1500 ரூவாய்க்கு பண்ணுறது.
சரி. நான் உங்களுக்கு கேட்டுட்டு போடுவேன் எல்லா சாரீ. உங்களுக்கு கூப்பிட்டு அக்கா இதில் 1000 ரூபா, இதில் 1000 ரூபா அப்படி அப்படி அதே மாதிரி போடுறீங்கன்னா தனியாக தனியாக ரெண்டுமே உங்களுக்கு பிடிக்கும்.
ம், கொஞ்சம் கிராண்டாக. ஆ,
அதே மாதிரி வரும்.
நீங்கள் அந்த 2 சாரி கூட நான் மெதுவாக வாங்கிக்கிறேன். இது அர்ஜென்ட் இல்லை, இருந்தாலும் போடுறதுன்னா போட்டுருங்க.
ம் சரி. சப்போஸ் ரெடியாக இருந்தால் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ரெடி ஆயிடுச்சுன்னா போதும்.
ம் சரி, பாய்.
சரி போயிட்டு பாய்.
ம் சரி. பார்த்தாச்சா? கஸ்டமர்கிட்ட தெளிவாக பேசிக்கிறேன்னா அப்புறம் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். இல்லைங்கன்னா கொஞ்சம் லூஸ் மாதிரி பேசிக்கிறேன்னா இது நான் வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு இது ரிப்பேரிங் சொன்னேன்ல, ஈஸி மெத்தடில் நான் ஓகே சொல்லிடுறேன்னா அவர் என்ன பண்ணுவாங்க, போட்டு கொடுங்க ஜி, நம்ம பீஸ் தான் அப்படி சொல்லுவாங்க. புரியுதுங்களா? நான் ஃபிட்டிங் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் உட்காந்து வேலை செஞ்சுக்கணும், குத்தணும் இப்படி வேலை. ஆனால் அவர் எல்லாம் ஃப்ரீயில் கேட்பாங்க. அதனால் நான் என்ன பண்ணியாச்சு, சரிங்க அதே மாதிரி வேண்டாம் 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 சொல்லி, அப்படிங்களா அந்த மாதிரி வேணுமா, சரிங்க போட்டு கொடுக்குறேன். 400 சொல்லி சொல்லி 700 ரூவாலாம் வந்துருச்சு. நான் அந்த ரெண்டு கையில் போட்டுட்டு கொடுத்துட்றேன், அவ்வளோதான். இது நம்ம பிஸ்னஸ், இது நம்ம வேலை, இது நம்ம மைண்ட். வேற ஆள் எனக்கு பைத்தியம் சொல்லுங்கள், மைண்டட் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு. சரிங்க, பாய்.